இன்றைக்கி சூப்பரான மத்தி மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். எனக்கு மத்தி மீன் ரொம்ப பிடிக்கும். மத்தி மீன் ரொம்ப நல்லா இருக்கும். மீன் குழம்புனாலே எனக்கு ரொம்ப ஃபேவரட். அதிலும் மத்தி மீனுன்னா அடடா சொல்லவா வேணும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் அன்புடன் நவி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுமே அடுத்தது வெந்தயம், கருவேப்பிலை, அடுத்தது பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம். வெங்காயம் பத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும் எடுத்திருக்கோம். இப்போது எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறும் வரைக்கும் இப்போது வதக்கிடலாம். ஒரு மீடியம் சைஸ் சின்ன வெங்காயம் பத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் மீன் குழம்புக்கு கூடுதல் சுவையை கொடுக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மீன் குழம்பு வைக்கும் போதெல்லாம் சின்ன வெங்காயம் தான் சூப்பராக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் சேர்க்குறது பெட்டர். இப்போது பச்சை மிளகா சேர்த்துடலாம். பச்சை மிளகா நாலு எடுத்திருக்கோம். பச்சை மிளகாய் நல்லா கட் பண்ணி அதையும் சேர்த்து இதோட நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் காரம் உள்ளே இறங்கும். மீன் குழம்புங்கிறது எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச டிஷ் தான். மீன் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது. அதுவும் கடல் மீன்களில் கால்சியம் சத்தும் இருக்கிறதுனால கடல் மீன்கள் சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. மட்டன் சிக்கனை விட மீன் அதிகமாக நம்ம சாப்பிடலாம். அதுவும் கடல் மீன்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதனால் பிரியாணி, மட்டன், சிக்கன் சாப்பிடுவதை குறைச்சிக்கிட்டு இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நம்ம உடல் நலத்துக்கு நல்லது. அதனால் எல்லோரும் மீனை விரும்பி சாப்பிடுங்க. இதை நல்லா வதக்கி விட்ட பிறகு இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட போகிறோம். எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் மீன் குழம்பு உங்களுடைய ஃபேவரெட்னு சொல்லுங்கள். எல்லாமே வதங்கிடுச்சு. நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுடணும். எல்லாமே வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நல்லா வதங்கியிருக்குன்னு அர்த்தம். அதனால் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லாவே வதக்கி விட்டுடலாம். அப்போ தான் மீன் குழம்பு இன்னும் சுவையாக இருக்கும். நீங்கள் மீன் குழம்பு வைக்கும் போது இதையே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது எல்லாமே வதங்கி வந்துடுச்சு. இந்த நேரத்தில் புளிக்கரைசலை எடுத்து ஊற்றிடலாம். ஒரு லெமன் சைஸ் புளி நல்லா ஊற வச்சிடணும். அதை எடுத்து இப்போ ஊற்றிடலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். நல்லா கொதித்து வந்ததுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மீனை போட்டுடலாம். அதனால் கொஞ்ச நேரம் கொதித்து வரட்டும். இப்போது இதோட ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் மீன் குழம்பு வைக்கிறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீடியோவில் ஏதாச்சும் டவுட்டுனா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது இப்போது இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் சேர்த்துடலாம். மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துடலாம். நான் ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இப்போது மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். ஒரு கொதி வந்தோடனே மீன் நம்ம எடுத்து போட்டுடலாம். அதனால் குழம்ப கொஞ்ச நேரம் கொதித்து வரட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இப்போது மத்தி மீன் வந்து வறுத்து சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்ட்டு மென்று கூட சாப்பிடலாம். ஏன்னா அதில் அதிகமான முள்ளையே இருக்காது. அதனால் மத்தி மீனை வறுத்து சாப்பிடும்போது இன்னும் சூப்பராகவும் சுவையாகவும் இருக்கும். அடுத்தது உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள். குழம்பு இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் எல்லாமே எடுத்து போட போகிறோம். இந்த மாதிரி கொதிக்கணும். இப்போ எல்லா மீனுமே எடுத்து போட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிக்கிறதுனால இந்த கொதியிலேயே எல்லா மீனுமே சீக்கிரமே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் குக் ஆகிடும். அப்படி நல்லா குக் ஆனதுமே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா எல்லா மீனும் அதிலே வெந்து வந்துடும். ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம். மீன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே குழம்பு ரெடி ஆகிடும். நீங்கள் இறக்கிடலாம். நீங்கள் மத்தி மீன் வாங்கினீங்கன்னா வீட்டில் இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன் சொல்கிறேன்னா மத்தி மீனில் அதிகமான முள்ளே இருக்காது. அதனால் குழந்தைகள் முதல் யார் வேணாலும் சாப்பிடலாம். மத்தி மீன் எனக்கு ரொம்ப ஃபேவரட். அது போல் உங்களுக்கும் ஃபேவரட்டான்னு சொல்லுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீன் எல்லாமே கொதித்து சூப்பராக ரெடி ஆகிட்டு ஒரு மத்தி மீன் குழம்பு ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். Okay, bye.